வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிரதீப் ரங்கநாதனோட அடுத்த படத்துக்கான ஒரு மேசிவ் அப்டேட் வந்திருக்கு. அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ பிரதீப் ரங்கநாதன் வந்து டிராகன் படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ஒரு பெரிய ஹிட் அப்படின்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் அவரோட மூவி என்னவா இருக்கும் அப்படின்ற ஒரு எக்ஸ்பெக்டேஷன் அதிகமாக இருக்கிறது நம்மளால் பார்க்க முடியுது. அதுக்கப்புறம் அவர் ரெண்டு மூவியில் கமிட் ஆகி நடிச்சிட்டு இருக்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஒன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்ஐசின்ற மாதிரி இருந்தது, லவ் இன்சூரன்ஸ் கம்பெனின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ஒரு சில இஷ்யூஸ்னால அந்த பேர் அப்படி வைக்கக்கூடாது அப்படின்றதுனால லவ் இன்சூரன்ஸ் கம்பெனி கேவா மாற்றி எல்ஐகே அப்படின்ற மாதிரி மாற்றிட்டாங்க. ஸோ இந்த படத்தோட டேரக்டர் யார் அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், Vignesh Shivan. And then music director வந்து அனிருத். ஸோ இந்த படத்துக்கான எக்ஸ்பெக்டேஷன் நிறையவே இருக்குது. ஏன் அப்படின்னா விக்னேஷ் சிவனோட ஒர்க் வந்து ரொம்பவே யூனிக்காக இருக்கும் அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். எஸ், அதுவும் பிரதீப் ரங்கநாதன் கூட சேர்றப்ப வேற மாதிரியான ஒரு ப்ராடக்ட் வெளியே வரும் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். எஸ், ஸோ இந்த படத்துக்கான ஒரு அப்டேட் தான் இப்போ வந்திருக்கு. என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த படத்துக்கான ரிலீஸ் தேதி அண்ட் then எப்போ டீசர் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்ற எல்லா இன்ஃபர்மேஷனும் வந்திருக்கு. ஸோ ஒன் பை ஒன்னாக நம்ம பார்த்துடலாம். எஸ், ஸோ ஃபர்ஸ்ட் திங் வந்து பார்த்தீங்கன்னா டீசர் டீசர் எப்போ வரப்போகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பெஞ்ச் அப்படின்ற மாதிரி சொல்லி love insurance company landing on twenty seventh August. Yes, so next week Wednesday வந்து விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு இந்த படத்துக்கான ஒரு டீசர் வந்து ரிலீஸ் பண்ணப்படும் அப்படின்ற ஒரு அப்டேட் வந்திருக்கு. அதே மாதிரி get ready for a heart warming tale that will make you believe in love and destiny this Diwali. Yes, L I K அதாவது லவ் இன்சூரன்ஸ் கம்பெனி இந்த படம் வந்து அக்டோபர் செவன்டீன்த் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அஃபிஷியலாகவும் இந்த அப்டேட் வந்து வந்திருக்கு. ஸோ அக்டோபருக்கு செவன்டீன் அப்படின்ற பட்சத்தில் I think twenty first Diwali நினைக்கிறேன். ஸோ அதை டார்கெட் பண்ணி தீபாவளி ரிலீஸாக இந்த படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது அப்படின்ற ஒரு அனௌன்ஸ்மெண்ட் போஸ்டர் வந்து வந்திருக்கு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், லெஃப்ட் சைடு வந்து first punch on August twenty seventh அப்படின்ற மாதிரி போட்டிருக்கு. ஸோ டீசர் வந்து twenty seventh August and then இந்த ரைட் சைடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா see you in theatres on October seventeenth அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க. ஸோ இந்த படம் வந்து தீபாவளி அன்னைக்கு ரிலீஸ் ஆக போகுது அப்படின்ற அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வந்து நம்மளுக்கு வந்திருக்கு. ஸோ இவர் நடிச்சிட்டு இருக்க இன்னொரு படம் வந்து லைக் டியூடுன்னு நினைக்கிறேன். அந்த படத்துக்கான ரிலீஸ் டேட்டும் வந்து தீபாவளி அப்படின்ற மாதிரி போஸ்டர் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. எஸ், ஸோ அதையும் நம்ம இங்கே பார்க்கலாம். ஸோ இந்த பர்டிகுலர் போஸ்டர்ஸ் தான் நீங்கள் கீழே பார்த்தீங்க அப்படின்னா டியூட் தீபாவளி ஃபெஸ்ட் அப்படின்ற மாதிரி போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த பர்டிகுலர் படம் வந்து தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகும் அப்படின்ற ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருந்தது. பட் இந்த எல்ஐ கே படத்துக்கான ஒரு அப்டேட் வந்ததுக்கப்புறம் அது வந்து தீபாவளி ரேஸ்லேருந்து தள்ளி போய் மேபி தீபாவளிக்கு அப்புறம் சம் டே இது வந்து ரிலீஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணப்படுது. மேபி டிசம்பரில் எக்ஸ்பெக்ட் பண்ணப்படுது இந்த படம். ஏன்னா நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா தீபாவளிக்கு ரெண்டு படமே வரும் அப்படின்ற மாதிரி, லைக் பிரதீப் ரங்கநாதனோட ரெண்டு படமும் தீபாவளிக்கு தான் வரப்போகுது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. பட் ஒரு சில சோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை, டியூட் வந்து தீபாவளிக்கு வராது. ஏன் அப்படின்னா இந்த படம் எல்ஐகே வந்து தீபாவளிக்கு வரனால அது வந்து தள்ளி வைக்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஸோ இந்த படத்தில் இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா எஸ் ஜே சூர்யா வந்து இருக்கிறாரு. அதனால எக்ஸ்பெக்டேஷன் ரொம்ப அதிகமாக போயிருக்கு அப்படின்னே சொல்லலாம். எஸ், ஸோ டியூட் படத்துக்கு நீங்கள் வெயிட் பண்ணுறீங்களா இல்லை எல்ஐகேக்கு நீங்கள் வெயிட் பண்ணுறீங்களா அப்படின்றத மறக்காம இந்த வீடியோக்கில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் then Anirudh அப்படின்றனால நிறைய விஷயங்கள் நம்ம வந்து அனிருத் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். லைக் ஒரு யூனிக் ஸ்கிரிப்டுக்கு அவரோட மியூசிக் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வேறு லெவலில் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பா பார்க்கலாம். ஸோ இந்த பர்டிகுலர் அப்டேட்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லைக் பிரதீப் ரங்கநாதனோட ஃபேன்ஸ்க்கு வந்து சூப்பரான ஒரு எக்ஸைட்மெண்ட் இருக்குது இன் சோஷியல் மீடியாவில் அப்படின்னே சொல்லலாம். எல்லாரும் இந்த பர்டிகுலர் விஷயத்தை ஷேர் பண்ணி கொண்டாடிட்டு இருக்காங்க. ஸோ இந்த படத்துக்கான அப்டேட்ஸ்க்காக நீங்கள் வெயிட் பண்ணுறீங்க, அண்ட் then இந்த மூவிக்காக நீங்கள் வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் then இந்த மாதிரியான movie related updates and then Bigg Boss ரிலேட்டடான அப்டேட்ஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.